உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. நிறைய முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். இதுல தமிழக மக்கள் அவசியம் தெரிஞ்சிக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கு. குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த விஷயங்கள் அப்படிங்கிறத அவசியம் தெரிஞ்சுக்கணும். தலைப்புல விஜய் அவர்களோட கட்சிக்கு என்ன சின்னம் அப்படிங்கறது தான் நான் தலைப்பா கொடுத்திருக்கேன். அதுக்குள்ளேயே எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு நான் ரொம்ப கிளியராகவே அதை பத்தி பேசிடுறேன். அதுக்கு முன்னாடி சிபிஐ எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கு கரூர் சம்பவம் சார்ந்து அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த எஃப்ஐஆர்ல ஏ ஒன்னா கரூர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தோட செயலாளர் மதியழகன், ஏ டூவா புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீயா நிர்மல்குமார், இவங்களெல்லாம் போட்டிருக்காங்கன்னு நிறைய செய்தி ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. அது பொய். அதை முதல்ல நீங்க தூக்கி குப்பையில போட்டுருங்க. எதுக்காக ஏன் இப்படி பொய் பரப்பப்படுது அப்படின்னா, முழுக்க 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 இதுக்கு பின்னாடி இருக்கிறது திமுகவோட ஈகோ சிஸ்டம் தான். ஏன்னா சிபிஐ கொடுத்த அந்த முதல் தகவல் அறிக்கை அப்படிங்கிறது சீலிடப்பட்ட கவர்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்கள் முன்னிலையில தான் அது என்ன விவரங்கள் அப்படிங்கிறதே தெரிய வரும். அதுக்கு முன்னாடி சிபிஐ கொடுத்த அந்த முதல் தகவல் அறிக்கை எங்கேயுமே லீக் ஆகல. அது சார்ந்து கடைசி வரைக்கும் தேடி பார்த்தாச்சு, இவங்க சொல்ற மாதிரி ஒரு தகவலே இல்லை. பின்ன எதனால டிவிகே தான் A one A two A த்ரீன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு செய்தி ஊடகங்கள் எனக்கு அங்கேருந்து தகவல் வருது. சில தகவல்கள் சொல்கின்றன, நம்பகத்தனமான தகவல்கள் சொல்கின்றன, இப்படியே உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்ப தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பலர், இன்னும் சொல்ல போனா பலர் விஜய் அவர்கள் தனித்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சாரார் எப்படியாவது திமுகவை அடிச்சு காலி பண்ணிடணும் இந்த இதுல, அதனால நம்ம admk கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க. இதுல சில பேர் admk கூட சேர்றதுல எங்களுக்கு ஒன்றும் அப்செக்ஷன் கிடையாது, ஆனா bjp இருக்கிறதால நம்மளால சேர முடியாது, எங்களுக்கும் bjp க்கும் சுத்தப்படாது அப்படிங்கிறத தங்களோட தரப்பு கருத்துக்களா சமூக வலைதளத்திலையும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உண்மை, பட்டவர்த்தனமா உங்களுக்கு தெரியும். இதுல இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கும் bjp க்குமான அந்த புகைச்சலை இன்னும் ஊதி பெரிதாக்குனா, அதிமுக கூட்டணியில bjp இருக்கிறதால அங்க நாம போகவே கூடாது அப்படின்னு எல்லாம் பகிரங்கமா எழுத ஆரம்பிப்பாங்க. அப்ப விஜய் அவர்களோட மனசுல ஒரு மூலையில நாம அதிமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு இருந்தாலும், இல்ல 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 இந்த பகையை வளர்த்து விட்டு விஜய் அவர்களை தனிக்க நிக்க வச்சு நாம மறுபடியும் ஆட்சிக்கு வந்து சொரண்டி திங்கலாம் அப்படின்னு திமுகவோட ஈகோ சிஸ்டம் கிளப்பி விடுறதுதான் இது. மற்றபடி A one A two A three அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யார் அப்படிங்கிற விவரங்கள் வெளியில வரவே இல்லை. சிபிஐயோட அந்த சீலிடப்பட்ட எஃப்ஐஆர் அப்படிங்கிறது எந்த மீடியாக்களுக்கும் கொடுக்கப்படலை, எங்கேயுமே லீக் ஆகல. நான் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு பார்த்துட்டேன். அப்படி ஒரு செய்தி எப்படியாவது இருக்கா, அதோட உண்மை தன்மையை ஆராய்ஞ்சு பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த மாதிரியான செய்திகளை முதல்ல தூக்கி குப்பையில போடுங்க. இன்னொரு விஷயம், இதால திமுகவுக்கு என்ன நன்மை அப்படின்னா, பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல அபார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக ஆட்டையை போட்டு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா பக்கம் ஒரு பெரிய ஸ்கேம் அது. அதை நான் தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஏன்னா அதோட எல்லாருமே வந்து மேலோட்டமா அதை பத்தி பேசிட்டாங்க, பட் நாம அதை டீப்பா பேசணும். அந்த விவரங்களை இன்னும் சேகரிக்க வேண்டியது இருக்கு, இன்னும் வர வேண்டியது இருக்கு. சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனம் இருக்குல்ல, அது யாரோடது, அதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம், இது எல்லாத்தையுமே நாம எடுக்க வேண்டியது இருக்கு. எடுத்துட்டு பேசுவோம். இந்த விவரங்கள் எதுவுமே மறைக்கப்படணும் அப்படிங்கிறதான் தங்களோட ஈகோ சிஸ்டத்தாலையும் தங்களோட வாடகை வாய்களாலையும் தங்களோட இருநூறு ரூபா நம்ம ஐடி விங்காலையும் இது எல்லாமே பரப்பப்படுது. அதனால இந்த செய்தியில உண்மை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது எப்படி சொல்றது, இந்த ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இதுக்கெல்லாம் வராது. எப்பா இன்னும் அந்த எஃப்ஐஆர் சீலே உடையல, நீங்க பாட்டுக்கா இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஃபேக்ட் செக் வந்துருக்கணுமா இல்லையா? வர மாட்டாங்க. அதனால இந்த செய்தியை புறந்தள்ளுங்க. இப்ப நாம விவரத்துக்கு வருவோம். விஜய் அவர்களோட கட்சிக்கு என்ன சின்னம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து கட்சிகள் தங்களோட சின்னத்தை கோரலாம். அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் தங்களோட தங்களுக்கான சின்னத்தை கேட்டு பெறலாம் அப்படிங்கிறது தான் விதி. தேர்தல் ஆணையம் அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாங்க. இப்ப பன்னெண்டாம் தேதிக்கு மேல சின்னத்தை வாங்கக்கூடிய வேலைகள் பார்க்கணும். இப்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுயேட்சை சின்னங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் சுயேட்சை சின்னங்களை பகிர்ந்து கொடுக்கும். அப்ப விஜய் அவர்களோட கட்சிக்கு என்ன சின்னம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதா இருக்கு. இந்த நடைமுறை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னா ஆறு சதவீத வாக்கு அப்படிங்கிறத வாங்கியிருக்கணும். விஜய் அவர்கள் தேர்தலில் பங்கு பெறவே இல்லைங்கிறதால அங்கீகரிக்கப்படாத கட்சி. ஒருவேளை நின்றிருந்தா ரெண்டு எம்பி ஜெயிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களாவது ஜெயிச்சிருக்கணும். அப்படிதான் இந்த இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் தனி சின்னம் கட்சிக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கும். இப்ப பொது சின்னம் தரணும் அப்படின்னா, இப்ப இன்ன வரைக்கும் நாங்க அங்கீகாரமே வாங்கல, ஆனா எங்க வேட்பாளர்கள் நிக்கிற எல்லா இடத்துக்கும் ஒரே சின்னமா இருக்கணும், பொது சின்னம். இப்ப திருச்சியில டி டிவி கே சார்பா நிக்கிறவருக்கு ஒரு சின்னம், மதுரையில டிவி கே சார்பா நிக்கிறவருக்கு ஒரு சின்னம், அப்படி கொடுக்க முடியாது இல்லையா? அப்படி பொது சின்னம் வாங்கணும் அப்படின்னா தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி பனிரெண்டு தொகுதிகளுக்கும் மேல குறிப்பிட்ட கட்சி போட்டியிடணும். அப்படி பார்த்தோம்னா விஜய் அவர்கள் தனித்து நின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட போறார். ஒருவேளை எந்த கூட்டணி அமைஞ்சாலும் இருக்கிறதுலே கம்மி பன்னெண்டு தான் இல்லைங்களா, பன்னெண்டுக்கு கீழே அவர் போட்டியிட போறவே இல்லை. அப்படிங்கிறதால பொது தொகுதி கேட்பதற்கான முழு தகுதியும், மன்னிக்கணும், பொது சின்னம் கேட்கறதுக்கான முழு தகுதியும் டிவி கேவுக்கு இருக்கு. அப்ப என்ன சின்னம் கேட்கலாம், அதை எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இருக்கிற சின்னத்துல பத்து சின்னங்களை தேர்வு செய்யலாம். இந்த பத்துல ஏதாவது ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பரிந்துரைக்கலாம் தேர்தல் ஆணையத்துல இருக்கிற சின்னத்துல. அப்படி இல்லை என்றால் புதிதா, அதாவது தேர்தல் ஆணைய அந்த பட்டியல்லையே வராத மூணு சின்னங்களை நீங்க பகிர்ந்து கொடுக்கலாம். இந்த மூணு சின்னத்துல ஏதாவது ஒரு சின்னம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதுல ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கும் பொது சின்னமா. அந்த சின்னம் அப்படிங்கிறது மற்ற சுயேட்சை வேட்பாளர்களுக்கோ இல்ல ஏகப்பட்ட லெட்டர்பேடு கட்சிகள் இருக்கு, சில பேர் விளம்பரத்துக்காக நிற்பாங்க. இப்ப விஜய் அவர்கள் தேர்தல் நின்னார்னா அவர் நிக்கிற தொகுதியிலே பத்து விஜய் நிப்பாங்க. அப்படி எல்லாம் கொடுக்காது அப்படிங்கிறதால பொது சின்னம் அப்படிங்கிறது. இதுல விஜய் அவர்கள் எல்லாரும் வீட்டுல இருக்கார் வீட்டுல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப இந்த இருபத்தி ஏழாம் தேதி மாமல்லபுரத்துல சந்திக்க போறார் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தை. அது நம்ம தனி ஒரு சப்ஜெக்ட், அதை தனியா பேசிக்குவோம். ஆஹ் இப்ப விஜய் அவர்கள் இந்த பணிகள்ல மும்முரமா இருக்கார். பத்து சின்னங்கள் அப்படிங்கிறது தேர்வு செய்யப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் தேர்வு செய்த சின்னங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இளைஞர்கள் பெண்களை கவரக்கூடிய வகையில சின்னம் அப்படிங்கிறது இருக்கணும்னு தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்னங்கள்ல சிலதையும் தேர்வு செஞ்சு வச்சிருக்காரு. இவர் பரிந்துரைக்கிறதுக்காக மூணு சின்னம் அப்படிங்கிறதையும் தேர்வு செஞ்சு வச்சிருக்காரு. அது என்னன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி சின்னம் அப்படிங்கிறது ஏன் முக்கியம் அப்படின்னா, அந்த காலகட்டத்திலாம் ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப அரிது. சுயேட்சால என்ன ரெண்டு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி கொடுப்பாங்க, அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளேயே கிழிஞ்சிரும். இன்னைக்கெல்லாம் சமூக வலைதள காலம். சின்னத்தை ஒரு மணி நேரத்துல தமிழகம் முழுக்க பரப்ப முடியும். அதுவும் விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு சொல்லிக்கவே வேண்டியது கிடையாது. மற்றவர்கள் ஒன் ஹவர்ல பரப்புறாங்கன்னா இவங்க பத்து நிமிஷத்திலேயே பரப்பிடுவாங்க. ஆனாலும் இந்த சமூக வலைதளத்தையே சந்திக்காத பல கிராமத்து மக்கள் இருக்காங்க. அவர்கள் கிட்டலாம் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதான் முக்கியம். ஏன்னா இதுக்கு நான் கண்ட ஒரு காட்சி அப்படிங்கறதே உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். என்னோட தொகுதியில கடந்த பாராளுமன்ற தேர்தல்ல திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினருக்காக பானை சின்னத்துல போட்டியிட்டார். சந்திரகாசன் அப்படிங்கிற ஒருத்தர் இரட்டை இலையில admk ல போட்டியிட்டார். அப்ப ஒரு எண்பது வயதை ஒத்த ஒரு முதியவர், ஆனா படிக்காதவர், அவரை பார்த்தாலே தெரியுது, திமுக கரவேட்டி கட்டியிருக்காரு, திமுக பேட்ச் குத்தி இருக்காரு. அவர் பாக்கெட்ல இருக்கிற பேனாவில கருணாநிதியோட உருவம் இருக்கு, கையில இருக்கிற வாட்ச்ல கருணாநிதியோட உருவம் இருக்கு. இவ்வளவையும் போட்டுட்டு பக்கா திமுக காரன்னு திமுக சால்வை எல்லாம் போட்டுக்கிட்டு திமுக தொப்பி ஒண்ணு போட்டுக்கிட்டு போய் ஓட்டு ஓட்டு போட போறாரு. திரும்பி வரும்போது சும்மா யதார்த்தமா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டோம். அவர் சொன்ன வார்த்தை எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. இது உண்மை, சும்மா உங்கள்ட்ட பேசணுங்கிறதுக்காக பேசல. நான் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு. என்ன பெரியவரை உடம்பு ஃபுல்லா கருணாநிதி மினுமினுன்னு மின்னிக்கிட்டு இருக்காரு, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆமாப்பா, எனக்கு கருணாநிதி தான்ப்பா, நான் பக்கா திமுக காரன்பா, போனேன் உதயசூரியனை காணோம், அப்புறம் என்ன பண்றது, எனக்கு சூரியனை விட்டா ரெட்டலை தான் தெரியும், ரெட்டலைக்கு போட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. அப்ப கூட்டணி கட்சியோட சின்னம் பானை, அதுதான் திமுகவோட கூட்டணி கட்சி அப்படிங்கிறதும் கூட தெரியாத மனிதர்கள் இருக்காங்க. அதுதான் இந்த ரெண்டு கட்சிக்குமான பிராண்ட்.
உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் உண்டான மகிமை அப்படிங்கிறது அது. அப்ப அந்த அளவுக்கு சின்னம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறதால மக்களுக்கு எளிதா சேரக்கூடிய சின்னமா மூன்று சின்னங்களை விஜய் அவர்கள் பரிந்துரை செய்திருக்கார். அந்த மூன்று சின்னங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு துப்பாக்கி, இன்னொன்னு தொப்பி, இன்னொன்னு விசில், இன்னொன்னு பனைமரம். இந்த நான்கு, இந்த நாலுல ஏதாவது மூணை நாம எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதனால அப்படின்னா, தொப்பி அப்படின்னா ரொம்ப சுலபமா கொண்டு போய் சேர்த்துடலாம். டிவிகே கூட்டத்துல எல்லாருமே யங்கர்ஸ் தான், ஆணோ பெண்ணோ ஆளுக்கு ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு கூட்டம் கூட்டமா அப்படியே பிரச்சாரத்துக்கு போனாலே சின்னம் வந்து தொப்பி போல இருக்கே அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதே மாதிரிதான் துப்பாக்கி. இது விஜய் அவர்கள் நடிச்ச ஒரு படமும் கூட. இதை இல்லாம இன்னொரு முக்கியமான சின்னமும் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தோட சின்னத்திலே இருக்கும். ஒரு விரலை இப்படி நீட்டி நாம வாக்கு மையோட அந்த ஒற்றை விரல் இருக்கும் தெரியுங்களா, அந்த ஒற்றை விரல் சின்னத்தை எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு புதிதா பரிந்துரைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதும் நடக்குது. இதுக்காக ஒரு தனி விங்க் அப்படிங்கிறதும் அட்வொகேட் தலைமையில நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒற்றை விரல் சின்னம் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் நடித்து ரொம்ப பிரபலமான ஒரு விரல் புரட்சி, அதை ஞாபகப்படுத்துறதா கூட இருக்கும். அதனால ரொம்ப சுலபமா கொண்டு போய் சேர்த்துற முடியும் அப்படின்னு நம்புறாங்க. தேர்தல் ஆணையத்திலும் சில சின்னங்கள் அப்படிங்கிறத அவங்க தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. கிரிக்கெட் பேட்டு, கொடை, தீப்பெட்டி இந்த மாதிரியான சின்னங்கள்லாம் அவங்க தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறதா நமக்கு தகவல் வருது. நிச்சயமா இந்த இப்ப நான் சொன்ன சின்னங்கள்ல ஒரு சின்னம் தான் விஜய் அவர்களோட சின்னமா இருக்கும். இத கண்டிப்பா நீங்க பிற்காலத்துல நம்புவீங்க. இப்ப சொன்னா அது நம்புறதுக்கு நம்மளால ஒன்னும் சாட்சி அப்படிங்கிறத காட்ட முடியாது. இதுக்குள்ளதான் ஒரு சின்னம், நிச்சயமா அதுலதான் விஜய் அவர்கள் போட்டியிடுவார். தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும். ஆஹ் நாளைக்கு இந்த சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. இந்த ஊழலால சென்னை ஏற்கனவே கொஞ்சோண்டு மழை பெஞ்சாலே நாரி நாத்தம் எடுக்குது. முழு சென்னையும் மூழ்கக்கூடிய அபாயம் அப்படிங்கிறதும் இருக்கு. போறதுதான் போறோம், இனிமே ஆட்சிக்கா வர போறோம், மொத்தமா வாரி சுருட்டி வலிச்சு நக்கிட்டு போயிடலாங்கிற ஐடியாவில் திமுக இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம ஆதாரத்தோட பேசுவோம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து பேசுவோம்.